சார், என் பேர் வந்து பிரகாஷ். நான் வந்து மலையாளத்தில் ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஆனால் அது கம்ப்ளீட் பண்ண என்னால் முடியல, ஃபைனான்ஷியல் ப்ராப்ளத்தினால. அப்போ தான் நான் இவர் துரை சார் DR InfoTech விளம்பரம் பார்த்தேன். அப்போது எனக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தச்சமே பண்ணி தான் ஆகணும், ஏன்னா செலவு கூட காசு இல்லாத நிலைமை. அவர்கிட்ட சொன்னேன், நான் என் மைண்டில் இருக்கிற ஐடியா அவர்கிட்ட சொன்னேன். அவரே விளம்பரம் பண்ணி கொடுத்தாரு. அந்த விளம்பரம் போட்டு அதுவும் ரொம்ப கம்மியான செலவில் பண்ணி கொடுத்தாரு. வேறு யாராலையும் பண்ண முடியாது அந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங். வேறு யாராலையும் தமிழிலும் மலையாளத்திலும் இந்தியாவிலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சின்சியராக செலவு கம்மியாக அவர் பண்ணி கொடுத்தாரு. அந்த விளம்பரம் போட்ட உடனே எனக்கு அந்த பிஸ்னஸில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ், நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. இப்போ நான் அப்போ எனக்கு செலவு கூட கையில் காசு இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நான் அந்த படம் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு நான் இப்போ தைரியமாக இருக்குது. அதனால நீங்களும் உங்கள் மைண்டில் இருக்கிற ஐடியா அவர்கிட்ட சொல்லுங்கள், பிஸ்னஸ் ஐடியா அவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் விளம்பரம் அவரே பண்ணி தருவார். அந்த மேட்ரு அதுக்கு தகுந்த மாதிரி வெரி எஃபெக்டிவாக அவர் பண்ணி தருவார். அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. சரிங்களா?